இப்ப நான் உன்னை பலார்னு அறைவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
உன் பேர் மெல்ல நான் சொன்னது என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன.
rikshitha அவர்களை நாங்கள்
லே, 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 லே.
சரணம் பாரு, சரணம் பாரு, செக்ஸி ஃபிகர் சொல்லி போட்டாங்க, சொல்லி போட்டாங்க, naakar kovil பொண்ணுங்கதான்.
மஜவாய் நிற்கிறியே பஞ்சு மிட்டாயா.
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு. அருமையான இந்த பொழுதிலை naakar kovil வடக்கு மக்களுடைய சிறப்பான ஏற்பாட்டில் naakar kovil பூர்வீக நாகதம்பிரான் ஆலயத்தினுடைய 10ஆம் நாள் திருவிழா சமுத்திர தீர்த்த உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அற்புதமான இசை சங்கமத்தில் உங்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விழாவை மேலும் மெருகேற்ற மேலும் சிறப்பிக்க இன்றைய நாளில் தென்னிந்தியாவில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய எங்களுடைய பாடல்கள் சரண் சாண்டி மற்றும் அவரோடு இணைந்து அன்புக்குரிய சகோதரி rikshitha இருவரையும் நாங்கள் அன்பாக இந்த இடத்துக்கு உங்கள் சார்பாக வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் மகிழ்வடைகின்றோம். நீங்கள்
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க சத்தமே இல்லை. சூப்பர். ஃபர்ஸ்ட் பாடிடுவோம், அதுக்கப்புறம் நிறைய பேசலாம். ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். என்று தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா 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 நிலத்தினிலும் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்த மலரையும் அடியேனில் தாங்குவேன். என எடுத்து என்னை கொடுத்து ஓடி கொடி மலர் இடையினை உடுத்தும் ரோஜா. உன் பேர் மெல்ல நான் சொன்னது ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் வேர்வை வரும் ரெண்டு முகம் ஒன்று. ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் விட்டு வீடு வந்தேன். இளையவனின் நினைவொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்க கடல் நீந்த கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல் நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே எனக்கு நீ உனைத்தர எதற்கு ஆராய்ச்சியே ரோஜா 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 கண்ட பின்னே உன்னை விட்டு வீடு வந்தேன். நன்றி. Thank you.
Right, எல்லாரும் அப்படின்னு சொன்னா தென்னிந்தியாவில் வந்து நான் நினைக்கிறேன் அந்த உன்னிகிருஷ்ணன் சாரோட குரலை வந்து எல்லாரும் வாடகை எடுத்துட்டு போகல, எல்லாருமே ஒரே மாதிரி பாடுறாங்க, யார் பாடுறது தெரியாம.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அற்புதமாக அந்த பாடலை வழங்கிய அன்புக்குரிய சகோதரன் சாண்டி அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி. Thank you.
அற்புதமான அந்த பாடலை வழங்கியிருந்தார். எல்லாரும் என்ஜாய் பண்ணுறீங்களா? ரைட், நீங்கள் என்ஜாய் பண்ணுவதற்காக தான் இந்த நிகழ்வு. அதனை சிறப்பாக செய்வதற்கு எங்களுடைய சகோதரர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் தென்னிந்தியாவிலிருந்து. அவர்களுக்கு எங்களுடைய சிறப்பான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நாங்கள் தொடர்ந்து இந்த அரங்கத்தில் அடங்கி இருக்கிற அடுத்த பாடகர் யார்? உங்களுடைய எதிர்பார்ப்புகளோடு இந்த மண்டைக்கு வருகை தந்திருக்கிற கூடிய அன்புக்கினிய பாடகி சகோதரி rikshitha அவர்களை நாங்கள் அன்பாக அரங்கம் அழைத்திருக்கிறோம். அங்கே ஒரு பலத்த கரகோஷம். அவர் வந்து சீத்தமிழ்ல நிறைய பாட்டு படிச்சிருக்கலாம், அவர் நிறைய பாடல்கள் படிச்சிருக்கிறார். ஆனாலும் அவர் பாடினதை விட எங்கே அந்த ஃபீமேல் மைக்கத்தாங்களே நீங்கள் கொண்டு போயிட்டீங்க. ரைட், அவர் வந்து நிறைய பாடல்கள் பாடினாலும் அந்த ஒரு ஹம்மிங் ஒன்று எடுப்பார் இல்லையா? அந்த ஹம்மிங்குக்கு தான் உலகளாவிய ரீதியிலே ரசிகர்கள் இருந்தது அந்த ஹம்மிங் இல்லையா? ரைட், அவர் வந்து அவர் ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எல்லாம் அவருக்கு இருக்குது இல்லையா? அவர் அழகான பிள்ளை வந்து இந்த இடத்துல உங்களுக்காக இசை நிகழ்வை சிறப்பாக கொண்டு செல்வதற்கு வந்திருக்கிறார். சரி, நாங்கள் அப்ப அன்பாக எங்களுடைய கலைஞர்கள் விரும்பி கேட்டதற்காக அந்த ஹம்மிங் உங்களுக்காக அவர் ஒரு கொஞ்சம் அந்த இடத்துல பாடிட்டு அவர் தொடர்ச்சியாக உங்களை அற்புதமான பல பாடல்களால் இந்த அரங்கத்தில் மெருகேற்று காத்திருக்கிறார். இதோ உங்களுக்காக எங்களுடைய அன்புக்குரிய சகோதரி.
Thank you, thank you so much, thank you, thank you. ஐயோ, என்ன இங்கே இருக்க வச்சிருவீங்க போல, எப்படி கை தட்டிட்டே இருந்தா நான் எங்கே இருந்துடுறேன் பேசாம.
இவ்வளவுதானா? நீங்க அவ சொன்னீங்களே, இன்னும் ஒரு தான் எங்களுடைய naakar kovil சத்தம். இந்த சத்தம் தொடர்ந்து இருந்தா நீங்க விடிய தீர்த்தமாடி நீங்கள் திரும்ப வரும் வரையும் பாடிக்கொண்டிருக்க வேண்டிய போயிடும் இல்லையா?
விடிய விடிய பாடிட்டே இருப்பேன் 4 மணி வரைக்கும் இங்கே கை தட்டிட்டே.
இந்த வாய்ப்பு இருக்கு. அதாவது உண்மையில வந்து நாகர்கோவிலுக்கு எங்களுடைய ஆர்டியூன்ஸ் இசைக்குழு இரண்டாவது தரம் நாங்கள் வருகிறோம். இந்த ஆலயத்துக்கு முதல் தடவையாக வந்திருக்கிறோம். உண்மையில் எம்மை அழைத்து உங்கள் அனைவருக்கும், naakar kovil வடக்கு மக்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எங்களுடைய உளம் கனிந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட அந்த மஞ்சள் சால்வையோட ஒரு டீம் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த டீமுக்காக ஒரு வளர்ந்த கரகோஷம். ரைட், ஒரு டீம் ஒன்று இருக்கு. சொன்னாங்க கிட்டத்தட்ட ஒரு ஏறத்தாழ ஒரு 300 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி. எல்லாரும் அப்படி சுத்தி வேலையில் அடிக்கிறாங்களா, வருவாங்க இல்லையா? ரைட், ஆனாலும் ரைட் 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 ஓகே. அதுதான் அவங்களோட விஷயம். வளர்ந்தவர்கள், வளர்ந்து வாரவர்கள் எல்லோரும் இணைந்து அற்புதமாக இந்த நிகழ்வை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்வுக்கான ஒலி அமைப்பை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வட இலங்கையின் முதல் தர ஒலி அமைப்பாளர்கள் என தமக்கென தனி முத்திரை பதித்த யாழ்ப்பாண மன்னார்பனை மோகன் சவுண்ட் ஸ்தாபனத்தினருக்கும் அத்தோடு மிக சிறப்பான முறையில் இந்த மேடைக்கான ஒலி அமைப்பை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அன்புக்கினிய தம்பி சுமணா குழுவினர். வவுனியாவில் இருந்து இங்கே வருகை தந்து இவக்காக மிக அற்புதமான முறையில் இந்த இசை நிகழ்வுக்கான மேடை அமைப்புக்கான LED panel உட்பட இந்த மேடைக்கான ஒளி அமைப்பை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு வெளிப்புறமான இந்த மின்சார வசதிகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தினுடைய முதல் தர மின் இயக்குனர் அன்புக்கினிய அண்ணன் தீவன் அவர்களுக்கு மத்தோடு அற்புதமான மேடை அமைப்பை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தாஸ் பந்தல் சேவையினருக்கு எங்களுடைய உளம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்படில வந்தா வந்து டான்ஸ்ல ஆட முடியாது.
இல்ல, நீங்கள் இந்த மாதிரி பார்த்து தானே கல்யாணம் பண்ணினீங்க.
எந்த மாதிரி பார்த்தாலும் நான் வந்து ஜீன்ஸும் ஷர்ட்டோட தான் பார்த்தேன்.
அப்படியா?
அதனால தான் அவ பிடிச்சிருந்தது.
ரைட், ஓகே. இனி ஒன்றும் செய்யலாம், அது காலம் கடந்துட்டு.
மைக்க போடுங்கப்பா.
சரி, இன்றைக்கு நாங்க அங்கால கிட்டத்துல வந்தோம். பக்கத்துல தான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல்ல வந்துட்டு போனோம். அதே மாதிரி ஒரு கெட்டப்ல வருவோம்னு வந்தா இங்க யாருக்கும் பிடிக்கலப்பா. கொஞ்ச தலை மாத்துவோம் வேணா,
ரைட், கொஞ்ச நேரத்துல மாத்திடுவோம் இல்லையா?
கொஞ்ச தலை மாத்துவோம் வேணா.
இல்ல உங்களை இந்த இதோ மாத்திடுவோம், ஆளைய மாத்திடுவோம் அப்படியா?
சரி, ஓ மாத்துவீங்க மாத்துவீங்க. சரி போலாமா பாட்டுக்கு?
இங்கே ஆளைய மாத்தி ஆளைய மாத்தி நம்ம வாழ்க்கை.
நல்லா இருக்கா ப்ரோக்ராம்?
சத்தம் பத்துல
நல்லா இருக்கா?
நான் நினைக்கிறேன் அந்த naakar kovil பசங்க மட்டும் முன்னுக்கு இருக்கிற அந்த மஞ்சள் சால்வை கட்டி இருக்கிற பசங்களோட சத்தம் மட்டும் தான் கேட்குது.
பின்னால இருந்து கேட்கல.
பின்னுக்கு இருக்கிற ஒருத்தர் சத்தமே கேட்கலையே. சத்தம் வந்தா தான் பாட்டு வரும். ஓகே, அந்த கையை வைக்கிறாங்க அந்த ரோஸ் கலர் பிங்க் கலர் எல்லாம் பூ போட்டு தலையில பூ வச்ச உள்ள. அதனால எங்கால சத்தம் இல்லையா? நான் நினைக்கிறேன் எல்லாரும் ஓ டூ லேட், 1 மணி ஆகுதுன்னு.
சரி போலாம்.
அப்ப நீங்க நேரத்துக்கு ஷோவை துவங்கிருக்கலாம் தானே. அங்க பாருங்க எல்லாம் நித்திர போடுறாங்க, தூங்குறாங்க பாவம். ரைட், பாடு போறோம்.
பாடி ஏன் பொட்டல மொட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, ஓம் குங்கும போட்ட மேல பச்சாயே.
ஆட்டா ஏ அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி பிடிச்சி தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்லை யாரும் நாட்டம், வாரி தந்ததும் இல்லை இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுறதில்ல யாரும் நாட்டம்.
கெஞ்சிரனே கிட்ட வந்து மிஞ்சிரனே, ஒன்னு தத்து கொஞ்சிரனே, என்னை விட்டு விலகி போகிறனே. தீயத்தன மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லு தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அடிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
பத்தல பத்தல.
வளைஞ்சிருக்கும் வெத்தல கொடி, அத வளைஞ்சிருக்கும் ஒரு சன்னல் கொடி. தொட்டா ஒரு கண்ணால தொலைஞ்ச ஒரு பொண்ணால வாக என்ற வம்பால வல விரிச்சிட வந்தாலே.
அழகு தேக்கு உன் பட்ட உடம்பு சோக்கு, எம குத்தும் குறும்பு மூக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்து தாக்கு.
என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே, சொல்லடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே ரத்தமே யுத்தமே சாமிய கட்டுல வரும் மித்திரனே, உன்னை கண்டு நிக்கிறனே சட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் கடந்து போகிறனே கெஞ்சுறனே.
வந்து மிஞ்சிறனே, உன்னை தொட்டு கொஞ்சிறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
நெஞ்சுக்குள்ள பூரா உன்னை சுமந்தா வந்ததில்ல வாரம் என்ன இது மாயம். நெஞ்சுக்குள்ள பூரா உன்னை சுமந்தாலும் வந்ததில்ல வாரம் இது மாயம்.
கிட்ட வந்து மிஞ்சிறனே, உன்னை தொட்டு கொஞ்சிறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
இப்ப நான் உன்னை பலார்னு அறைவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
நீ இருக்கிறிய ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயா பஞ்சு மிட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயா பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குமா ஓ மடியில சாஞ்சி, அண்ணாமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
என் மனசு முழுக்க போல நான் இருக்கிறேனே காஞ்சு, என் மனசு வசப்படியே நீ மீன போல ஆஞ்சு, நீ மீன போல ஆஞ்சு, நீ மீன போல ஆஞ்சு, நீ மீன போல ஆஞ்சு, நீ மீன போல ஆஞ்சு.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு.
அப்படி ஓகே பாட்டு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த நேரத்தில் மிகவும் பொருத்தமான ஒரு பாடல் எப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். சரி, இப்போ இதில் எல்லாருமே காதலிக்கிறார்கள் இருப்பீர்கள், கல்யாணம் கட்டினார்கள் இருப்பீர்கள். ஆனால் ஒரு குடும்பங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கும். எப்படி என்று சொன்னால், அதிலே மனுஷிமார் தான், பொம்பளைகள் தான். என்னென்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், சில பொம்பளைகளுக்கு வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால், அந்த இவர் என்னில அன்பு இல்லை, என்ற புருஷன் என்னில பாசம் இல்லை, அல்லது காதலிக்கிற பொம்பளையிடம் தான் இவர் என்னில அன்பு இல்லை. ஆனால் பெண்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம், காதலிக்காத ஆண்களை கொண்ட பெண்களை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களை காதலிக்க தெரியாதவர் இன்னொருத்தியை காதலிப்பார் என்று நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. ஆகவே உங்களையே அவர் காதலிக்கலையேண்டா இன்னும் ஒருத்தர் அவர் காதலிக்க போறதில்லை. ஆகவே உங்களுக்கு கிடைத்த கணவர் உங்களை காதலிக்கவில்லை என்றால் சந்தோஷப்படுங்கள். ஏனென்றால் அவர் வேறு ஒருத்தியை காதலிக்க போவதில்லை.
சேர்த்து வச்சாரு, சேர்த்து வச்சாரு, எத்தனை காதலத்தான். கேட்டு பாரு, கேட்டு பாரு, கண்ணகி சிலையத்தான். சரணம் பாரு, சரணம் பாரு, செக்ஸி ஃபிகர் தான். சொல்லி போட்டாங்க, சொல்லி போட்டாங்க, naakar kovil பொண்ணுங்கதான். அண்ணன் கையில் லக்கு, நீ விட்டு கமாலுக்கு, லைஃப் எல்லாம் புக்கு, அதை புரட்டினா தாங்கிக்கு, கிக்குண்டா கிக்கு, கிக்கு போட்ட கிக்கு, தொக்குண்டா தொக்கு, ஜிஞ்சர் சிக்கன் தொக்கு.
ஒத்துக்கமா, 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கமா.
மீனாட்சி, மீனாட்சி, அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி, மீனாட்சி, நம்மட பானோட காதல் என்னாச்சு?
போச்சு, போச்சு, போச்சு.
செத்து போச்சு. ஆடுவோமா?
1, 2, 3, 4.
வாத்தி பட்டினா, வாத்தி பட்டினா, குச்சிக்கா ஒரு சத்தா. பத்திக்கிச்சுன்னா, பத்திக்கிச்சுன்னா, பீடி குடிக்கிறதா. பொண்ணுனாக்கா, பொண்ணுனாக்கா, புருஷான கத்தா. இல்லைனாக்கா, இல்லைனாக்கா, ஏது உலகத்தா. ஆத்த பெத்த சொட்டு, நீ ஒத்த கொலா போட்டு, பனாரசு பட்டு, நீ கட்டி, கட்டி, கட்டு. கட்டுனா கட்டு, கரன்சி நோட்டு கட்டு. துட்டுனா துட்டு, நம்ம ரிசர்வ் பேங்க் துட்டு.
ஒத்துக்கமா, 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கமா.
மீனாட்சி, மீனாட்சி, அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி, மீனாட்சி, அண்ணன் காதல் என்னாச்சு? உங்கி ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம்.
ஒத்துக்கமா, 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கமா. ஏய், ஒத்துக்கமா, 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கமா. ஏய், ஒத்துக்கமா, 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கமா. ஏய், ஒத்துக்கமா, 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 பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கமா.
Thank you. சொன்னதை செய்யாச்சா? Okay, okay, super.
ஆடவே தெரியாதுன்றாங்களே.
அது.
இதுவே சும்மா அப்படி. அப்ப கொஞ்சம்.
இல்ல, ஆடினா வந்து ஓவர் இதாயிட்டு எங்க போயிட்டு இறங்கி ஆடிடுவாரு. அதனால தான் ஆடாம இருந்தேன். கரெக்டா?